Thaiveedu, May 2025. பாவனையும் பராமரிப்பும். ஆக்கமும் குரல் வடிவமும் வேலா சுப்பிரமணியம். இது மார்ச் மாத இதழின் தொடர்ச்சி. ஒரு வீட்டில் முக்கிய அம்சமாக இருக்கும் சமையல் அறையில் இருக்கக்கூடிய இயந்திர சாதனங்கள் பற்றியும் இதர கூறுகளின் பாவனை பற்றியும் தொடர்ந்து குறிப்பிட வேண்டியது பொருத்தமானது. பாத்திரம் கழுவும் இயந்திரம், அதாவது டிஷ் வாஷர். தற்போது கட்டப்படும் வீடுகளிலும் சரி, தொடர்மாடி குடியிருப்புகளிலும் சரி, டிஷ்வாஷர் பொருத்தப்படுவது ஒரு இயல்பான அம்சமாக காணப்படுகிறது. இயந்திரமயமாக்கப்பட்டிருக்கும் வாழ்க்கை எனும் வட்டத்தில் சுழன்று கொண்டிருப்பவர்களுக்கு இது மிக அவசியமானதொன்றாகவே காணப்படுகிறது. குறிப்பாக இளைஞர்களது வாழ்வில் இது அதி முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு கருவியாக காணப்படுகின்றது. மறுபுறம் வயதானவர்களுக்கும் வேறு சிலருக்கும் டிஷ்வாஷர் என்பது பாத்திரங்களை களஞ்சியப்படுத்தும் ஒரு பெட்டகமாக காணப்படுகிறது. அதேவேளை புதிய வீடுகள் சிலவற்றில் ஒன்றுக்கு மேற்பட்ட டிஷ்வாஷர்ஸ் பொருத்தப்பட்டிருப்பதையும் இங்கு குறிப்பிட்டே ஆக வேண்டும். தற்போதைய சந்தையில் சாதாரண அம்சங்கள் தொடக்கம் பல உச்சமான அம்சங்கள் வரை உள்ளடக்கிய பலவித டிஷ்வாஷர்கள் பலவித நிறுவனங்களினால் உற்பத்தி செய்யப்பட்டு சந்தைப்படுத்தப்படுகின்றன. சுமார் $500 தொடக்கம் $5000 வரை அதன் தன்மையை பொறுத்து விலை வேறுபட்டிருப்பதை அவதானிக்கலாம். பாவனை என்று வரும்போது ஒரு தடவை முழு அளவில் நிரப்பப்பட்ட பாத்திரங்களை கழுவி உலர்த்தி எடுக்க 2 தொடக்கம் 2.5 மணித்தியாலங்கள் தேவைப்படும். தொடர்ச்சியாக ஓர் இயந்திரத்தை நீண்ட நேரம் இயங்க வைக்கின்ற போது மின்சார செலவு அதிகமாக இருக்கும் என்பது தவிர்க்க முடியாதது. எனவே மின்சார செலவை கட்டுப்படுத்த பின்வரும் சில யுக்திகளை பாவிக்கலாம். பாத்திரங்களை அடிக்கடி கழுவுவதை தவிர்த்து அவற்றை சேகரித்து நாள் முடிவில் கழுவ வைப்பது சிறந்தது. மின்சார கட்டணம் குறைவாக இருக்கும் காலப்பகுதியாகிய ஓஃப் பீக் வேளைகளில் இவ்வியந்திரங்களை பாவிப்பது உசிதமானது. குறிப்பாக இரவு 7 மணிக்கு பின்னர் இவற்றை இயங்கும் விதத்தில் பொருத்தப்பட்டிருக்கும் டிலே ஸ்டார்ட்டை பாவித்து இயக்குவது மேலும் புத்திசாலித்தனமானது. வேண்டத்தகாத இடர்களை தவிர்க்க வேண்டுமானால் மனித நடமாட்டம் உள்ள காலப்பகுதியில், அதாவது இரவு நித்திரைக்கு செல்லும் முன் இவற்றை பாவிப்பது சிறந்தது.
மேலதிக மின்சார செலவை குறைக்க வேண்டுமானால் இந்த இயந்திரங்களின் இயக்கத்தில் ஓர் அம்சமாக இருக்கும் உலர்த்தியை பாவிக்காது கழுவுவதற்கான தெரிவுகளும் உண்டு என்பதை கவனத்தில் கொள்ளவும். நீண்ட காலம் இந்த இயந்திரத்தை பாவிக்காது பூட்டி வைப்பதாலும் சில இடர்களை சந்திக்க வேண்டி வரும் என்பதையும் கவனத்தில் கொள்ளவும். அதாவது பொருத்தப்பட்டிருக்கும் ரப்பர் சீல்ஸ் பல காலம் இயங்காதிருந்தால் அவை வறட்சியினால் கடினமானதாகவோ அல்லது அவற்றில் வெடிப்புகள் ஏற்படுவதற்கோ வாய்ப்புகள் உள்ளது. அதனால் தண்ணீர் கசிவுகள் ஏற்படும். இறுதியில் அவற்றை பிரதீடு செய்ய வேண்டிய சந்தர்ப்பமும் அதேவேளை இந்த இயந்திரத்தை முற்றாக மாற்ற வேண்டிய சந்தர்ப்பமும் ஏற்படலாம் என்பதனையும் கவனத்தில் கொள்ளுங்கள். எனவே 6 மாதத்துக்கு ஒரு முறையாவது இவற்றை பாவிப்பது சிபாரிசு செய்யப்பட வேண்டிய ஒன்று. அடுத்தது குளிர்சாதன பெட்டி, அதாவது ஃப்ரிட்ஜ். வெளிநாட்டு வாழ்க்கையில் குளிர்சாதன பெட்டி என்பது மிக இன்றியமையாத ஒன்றாக காணப்படுகின்றது என்பதில் மாற்று கருத்து இருக்க முடியாது. சமையலறை இல்லாது வாழலாம், ஆனால் ஒரு குளிர்சாதன பெட்டி இல்லாது வாழ முடியாது என்ற ஒரு நிலையே காணப்படுகிறது. கிழமைக்கு ஒரு தடவையோ அல்லது 2 தடவையோ சமைப்பதுதான் சாதாரண நடைமுறை. ஒரு சில விதிவிலக்குகளும் இருக்கலாம். சில உயிரினங்களின் வாழ்வு காலத்தை விட அவை குளிர்சாதன பெட்டியில் உறங்கிக் கொண்டிருக்கும் காலம்தான் அதிகமானது. குளிர்சாதன பெட்டியின் முக்கியத்துவம் கருதி அதன் உற்பத்தியாளர்களும் பலவித அளவுகளிலும் வடிவத்திலும் பலவித புதிய தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி புதிய குளிர்சாதன பெட்டிகளை அறிமுகம் செய்த வண்ணமே இருக்கிறார்கள். கடந்த பல ஆண்டுகளுக்கு முன்னர் குளிர்சாதன பெட்டிகளில் உறைந்துவிடும் பனிக்கட்டிகளை, அதாவது ஐஸ், சுத்தம் செய்வது என்பது சராசரியாக மாதம் ஒரு முறை ஒரு பாரிய வேலையாக இருந்தது. ஆனால் தற்போதையவை ஐஸ் கட்டிகள் உருவாகாத விதத்தில் உருவாக்கப்பட்டுள்ளன. குறிப்பாக இன்டர்நெட், டிவி ஸ்கிரீன் உள்ளிட்ட குளிர்சாதன பெட்டிகள் கூட பாவனைக்கு வந்துவிட்டன. யூடியூப், ஏஐ, அதாவது செயற்கை தொழில்நுட்பம் என்பவற்றை தேடி வேறு இடம் போக தேவையில்லை. சாம்சங் நிறுவனத்தினால் அறிமுகப்படுத்தியுள்ள refrigerator with family hub and AI vision என்ற குளிர்சாதன பெட்டி இதற்கு ஒரு சிறந்த உதாரணம். யூடியூப்பையும் இன்டர்நெட்டையும் நம்பி சமையலில் குதிக்கும் இளைஞர்களுக்கும் இது ஒரு வரப்பிரசாதம்.
தொழில்நுட்பம் அதிகரிக்க அதிகரிக்க அவற்றால் ஏற்படும் சிக்கல்களும் அதிகரிப்பது தவிர்க்க முடியாதது. எனவே இவற்றை பராமரிப்பதிலும் அதிக கவனம் செலுத்த வேண்டியது அவசியமானது. நவீன குளிர்சாதன பெட்டிகளில் பார்ப்போர் கண்ணுக்கு தெரியாத மறைவான இடத்தில் ஹீட்டிங் எலிமெண்ட்ஸ் பொருத்தப்பட்டிருக்கும். தொடர்ந்து குளிரூட்டப்படுவதால் உரநிலை அடைந்து பனிக்கட்டியாகும் படலத்தை உருக வைப்பது இதனுடைய தொடர்ச்சியான தொழிற்பாடு. உருகி வரும் நீர் குழாய்கள் மூலம் கொம்ப்ரஸரின் மேற்பகுதியில் பொருத்தப்பட்டிருக்கும் இவாபரேட்டர் தட்டில் சேகரிக்கப்பட்டு ஆவியாக்கப்படுவது திரை மறைவில் நடைபெறும் தொழிற்பாடு. ஆனால் இனிப்பு பதார்த்தங்களை குளிர்சாதன பெட்டிகளில் திறந்தபடி வைப்பதும், ஒரு தரம் சொண்டில் வைத்த பின்னர் கோக், ஸ்ப்ரைட் போன்ற கேன்களை இதனுள்ளே உறங்க வைப்பதும், அரைகுறையான நிலையில் இருக்கும் ஐஸ்கிரீம் கோன் போன்றவற்றை வீண் விரயத்தை கருத்தில் கொண்டு குளிர்சாதன பெட்டியில் வைப்பதும் நாம் நடைமுறையில் பல வீடுகளில் காணும் அவலங்கள். குறிப்பாக சிறுவர்கள் இருக்கும் வீடுகளில் இது சர்வசாதாரணம். இங்கு கவனிக்க வேண்டியது என்னவென்றால், இனிப்பு பதார்த்தங்கள் சிந்தப்படும் போது பசத்தன்மை கொண்ட அவை வழிந்தோடி சாதாரண இயக்கத்திற்காக பொருத்தப்பட்டிருக்கும் குழாய்களையும் துவாரத்தையும் அடைத்துவிடும். இதனால் டிஃப்ரோஸ்ட் அண்ட் இவாபரேஷன் ப்ரோசஸ் தடைப்படுகின்றது. இதன் விளைவாக குளிர்சாதன பெட்டியில் ஐஸ் உறைந்திருப்பதையும் தண்ணீர் வழிந்தோடுவதையும் காண முடியும். அத்துடன் வைக்கப்படும் பொருட்கள் பழுதாகி விரயமாக்கப்படுவதும் தவிர்க்க முடியாதது. முதலில் பால் பழுதாக தொடங்குவதை பார்க்கலாம். படிப்படியாக ஏனைய பொருட்கள். இத்தகைய பழுதுகளை திருத்த ஒரு தொழில்நுட்ப வல்லுநரை அழைக்க வேண்டியதும், வருபவர்கள் அதை இதை சொல்லி தங்கள் பைகளை நிரப்புவதையும் சந்தித்தே ஆக வேண்டும். எனவே குளிர்சாதன பெட்டிகளை சுத்தமாகவும் கவனமாகவும் பாவிப்பது பல ஆயிரம் டாலர்களை சேமிக்க உதவியாக இருக்கும் என்பதை கவனத்தில் கொள்ளவும். குறைந்தது 1 தொடக்கம் 3 மாதத்துக்கு ஒரு முறையாவது சுவருடன் ஒட்டி கொண்டிருக்கும் குளிர்சாதன பெட்டியை வெளியே இழுத்து பிற்பகுதியில் இருக்கும் ஏர் ஃபில்டர் தட்டுக்களை சுத்தம் செய்வது அல்லது வேக்யூம் செய்வது மிக அவசியமானது. குளிர்சாதன பெட்டிகளின் இயக்கத்தை உச்ச நிலையில் வைத்திருக்கவும் அவற்றின் ஆயுட்காலத்தை நீடிக்கவும் இவை வழிவகுக்கும். தொடரும். நன்றி.